வணக்கம். Markham I P Golden Silver House ஆதரவில் Canada Tamil news dot C A, Desiyam nation dot com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் வரி விதிக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அனைத்து கனேடிய இறக்குமதிகளுக்கு இருபத்தைந்து சதவீத வரியை விதிக்க சில வாரங்களாக எச்சரித்து வந்துள்ளார். இந்த நிலையில் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் இருபத்தைந்து சதவீத வரி விதிக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். வரி விதிக்கும் தனது அச்சுறுத்தல் முற்கூட்டிய வர்த்தக மறு பேச்சுவார்த்தைகளை கட்டாயப்படுத்தும் முயற்சி அல்ல என்று அமெரிக்க ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். கனடாவுக்கு எதிராக அமெரிக்கா வரிகளை அறிவித்தால் கனடா அதற்கு பதில் நடவடிக்கையை முன்னெடுக்கும் என்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மீண்டும் தெரிவித்திருக்கின்றார். பதவியேற்பு உரையில் டொனால்ட் ட்ரம்ப் வாக்குறுதி அளித்த பொற்காலத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு கனடாவின் தேவை அமெரிக்காவுக்கு உள்ளது என்று ஜஸ்டின் ட்ரூடோ நினைவுபடுத்தினார். ஒரு செழிப்பான பாதுகாப்பான வட அமெரிக்க பொருளாதாரத்தை உருவாக்க அமெரிக்காவுடன் இணைந்து பணியாற்ற கனடா தயாராக உள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்த வரி விதிப்பு அறிவித்தல் ஆச்சரியம் அளிக்கவில்லை என்று கனேடிய மத்திய அமைச்சர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதேவேளை கனேடிய பொருளாதாரத்தை உயர்த்தும் ஒரு வழிமுறையாக மாகாணங்களுக்கு இடையிலான வர்த்தகம் குறித்து பிரதமரும் மாகாண முதல்வர்களும் உரையாடியுள்ளார்கள். லிபரல் கட்சியின் தலைமை பதவிக்கான போட்டியில் ஈடுபடும் தமது எண்ணத்தை மூன்று பிரதான வேட்பாளர்கள் அறிவித்துள்ளார்கள். முன்னாள் கனேடிய மத்திய வங்கி இங்கிலாந்தின் மத்திய வங்கியின் ஆளுநர் மார்க் கார்னி, முன்னாள் துணை பிரதமர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட், அரசாங்க சபை தலைவர் கரீனா குட் ஆகியோர் அறிவித்துள்ளார்கள். இந்த போட்டி இவர்கள் மூவருக்கும் இடையில் இருக்கும் என்று கருதப்படுகிறது. இந்த போட்டியில் மார்க் கார்னிக்கு ஆதரவு தெரிவிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் கரி ஆனந்த சங்கரி முடிவு செய்துள்ளார். லிபரல் கட்சியின் தலைமை பதவியிலிருந்தும் பிரதமர் பதவியிலிருந்தும் விலகுவதாக ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்த நிலையில் புதிய பிரதமருக்கான தேடல் ஆரம்பித்துள்ளது. லிபரல் கட்சியின் புதிய தலைமையை ஏற்பவர் கனடாவின் புதிய பிரதமராக பதவியேற்கும் நிலை உள்ளது. லிபரல் கட்சியின் அடுத்த தலைவரும் கனடாவின் அடுத்த பிரதமரும் மார்ச் ஒன்பதாம் தேதி தேர்ந்தெடுக்கப்படுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் புதன்கிழமை மாகாண தேர்தல் அறிவிப்பை வெளியிடுவார் என்று ஒன்டாரியோ மக்கள் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதியன்று வாக்களிக்க உள்ளதாகவும் ஊடக வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகின்றன. அமெரிக்க அதிபரின் வரி விதிப்பு அச்சுறுத்தலை காரணம் காட்டி ஒன்டாரியோ மக்களை முற்கூட்டியே வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்ப ஃபோர்ட் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே குறிப்பிட்டபடி சனிக்கிழமை அனைத்து கன்சர்வேட்டிவ் கட்சி மாகாண உறுப்பினர்களுக்கும் முதல்வர் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் முற்கூட்டிய தேர்தல் எதிர்ப்பு கூறப்படுகிறது. இதனிடையே எதிர்க்கட்சியான என்டிபி அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தலை மையமாக கொண்டு முதல்வர் ஃபோர்ட் மக்கள் விரும்பாத போதிலும் தேர்தலை நடத்துவதற்கு திட்டமிடுவதாக குற்றம் சாட்டி வருகிறது.
ரிச்மண்ட் ஹில் இந்து ஆலயத்தில் நடைபெற்ற தமிழ் மரபு திங்கள் கொண்டாட்டத்தில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கலந்து கொண்டார். தமிழ் மரபு உரிமை மாதத்தை முன்னிட்டு ரிச்மண்ட் ஹில் இந்து ஆலயத்தில் நடைபெற்ற வழிபாட்டில் பிரதமர் கலந்து கொண்டார். தமிழ் மரபு திங்கள் கொண்டாட்டத்தில் பங்கேற்ற ஜஸ்டின் ட்ரூடோ ஆலயத்தின் ஐம்பதாவது ஆண்டு கொண்டாட்டத்திற்கும் பங்கேற்பார் என்று ரிச்மண்ட் ஹில் இந்து ஆலயம் தெரிவித்திருக்கிறது. அமைச்சர்கள் கரி ஆனந்த சங்கரி, மார்சி லென் ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சியின் தமிழ் மரபு திங்கள் கொண்டாட்டத்தில் எதிர்க்கட்சி தலைவர் கலந்து கொண்டார். அங்கு உரையாற்றிய கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவியர் தமிழ் மக்களுக்கு எதிராக இனவழிப்பை முன்னெடுத்த குற்றவாளிகளுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று கூறியிருக்கின்றார். இந்த நிகழ்வை அடுத்து பொதுத் தேர்தலில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் போட்டியிடும் இரண்டு தமிழ் வேட்பாளர்களான லயனல் லோகநாதன், நிரான் ஜெயநேசன் ஆகியோரும் கலந்து கொண்டார்கள். விளம்பர இடைவெளியை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும்.
ஸ்காப்ரோவில் புதிய முகவரியில் நியூ எலைட் கலம்பு கிச்சன். உங்கள் நிகழ்வுகள் எதுவானாலும் இலங்கை இந்திய உணவுகளை அறு சுவையோடு வழங்குகின்றார்கள். நியூ எலைட் கலம்பு கிச்சன். பல வருட கால அனுபவம் கொண்ட சமையல் வல்லுநர்களினால் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் சுட சுட தயாரிக்கப்படுகிறது. தனித்துவமான சுவையான உணவுகளை இன்றே உங்கள் இல்ல நிகழ்வுகளுக்கு பெற்றுக்கொள்ள அழையுங்கள். நியூ எலைட் கலம்பு கிச்சன், ஸ்காப்ரோவில் இலக்கம் இருபத்தி இரண்டு ஐம்பது மிட்லண்ட் அவென்யூ, யூனிட் இலக்கம் ஒன்பது, நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஒன்பது ஏழு ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நியூ எலைட் கலம்பு கிச்சன். இருபது வருடங்களுக்கு மேலான சேவை, அறுநூறுக்கும் அதிகமான முகவர்கள். கனடாவின் முன்னணி ஐந்து நிறுவனங்களில் ஒன்று. தமிழர்கள் பெருமை கொள்ளும் ஒரே நிறுவனம் Home Life Future Realty Inc. Brokerage Selva Vetrivel. வீடு வாங்குவது, விற்பது, மோட்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில், விசாலமான இடப்பரப்பில் Home Life Future Realty Inc. நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஆறு எட்டு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று.
Hey, look, நான் கொடுத்த ஆஃபர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
Oh, wow, really? Mm, but what about the mortgage?
ஏன் கவலைப்படணும்? We have Jeffrey Mahendran.
குறைந்த வட்டி விகிதத்தில் உங்கள் வீட்டுக்கான மோட்கேஜை பெற்றுக் கொள்ளவும், refinance, second mortgage, home equity line of credit என அனைத்துக்கும் ஷெல்டோ நிறுவனத்தின் மோட்கேஜ் முகவர் Jeffrin Mahendran, four one six seven two five nine seven one two, triple W dot we handle mortgages dot com.
மார்க்கம் நகரில் ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ் உங்கள் அனைத்து விதமான தங்க நகை தேவைகளுக்கும் நகரின் மத்தியில் வேறெங்கும் கிடைக்காத மலிவு விலையில் உங்கள் தங்க நகைகளை தனித்துவமாக பெற்றுக்கொள்ள ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். திருமணம் முதல் அனைத்து விழாக்களுக்குமான தங்கம், வெள்ளி, வைர நகைகளை பெற்றுக் கொள்ளவும், தாலி முதல் அனைத்து நகைகளையும் உங்கள் எண்ணம் போல் உருவாக்கிக் கொள்ள ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். இலக்கம் நாற்பது நியூ டெல்லி டிரைவ், ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து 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 நான்கு ஐந்து எட்டு ஒன்பது பூஜ்ஜியம். மார்க்கம் நகரில் I P golden silver house. Maya's furniture வழங்கும் இந்த வருடத்தின் அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் வீட்டுக்கான அனைத்து தளபாடங்களும் மிக மிக மலிவு விலையில். ஒரே இடத்தில் அனைத்து தளபாடங்களும் மலிவு விலையில் புத்தம் புதிய டிசைன்களில் bedroom set, dining room set, living room furniture இவை தவிர மலேசியா, இத்தாலி, சைனா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இருந்து தெரிவிக்கப்பட்ட நவீன டிசைன், உறுதியான கனதியான தளபாடங்கள் உங்கள் இல்லங்களுக்கு இலவச விநியோகம் செய்கின்றார்கள். ஸ்காப்ரோவில் கனடியன் பின் சந்திப்பில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் அதிரடி மலிவு விற்பனை. நான்கு ஒன்று ஆறு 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 ஒன்பது ஒன்று இரண்டு ஒன்று நான்கு. Triple W dot Maya's furniture dot C A.
இந்த வார கனேடிய செய்திகள் தொடர்கின்றன. அடுத்த பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்திருக்கின்றார். லிபரல் கட்சியின் தலைமை பதவியிலிருந்தும் பிரதமர் பதவியிலிருந்தும் விலகுவதாக ஜஸ்டின் ட்ரூடோ இந்த மாத ஆரம்பத்தில் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் அரசியலில் இருந்து முழுமையாக வெளியேற முடிவு செய்துள்ளதாக ஜஸ்டின் ட்ரூடோ கூறியிருக்கின்றார். லிபரல் கட்சியின் புதிய தலைவர் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி அறிவிக்கப்படுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிக்கரிங் நகரில் நிகழ்ந்த வாகன விபத்தில் இரண்டு தமிழர்கள் உயிரிழந்துள்ளார்கள். வாகன விபத்தில் காயமடைந்த நிலையில் வாகனத்திலிருந்து வெளியேறிய தந்தையும் அவரது மூன்று வயது மகளும் மற்றொரு வாகனத்தில் மோதி காயமடைந்தனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். பலியானவர்கள் பிக்கரிங் நகரத்தைச் சேர்ந்த நாற்பது வயதான பகீரதன் புஷ்பராஜா, அவரது புதல்வியான மூன்று வயதான ரியானா பகீரதன் என குடும்பத்தினர் அடையாளப்படுத்தியுள்ளார்கள். பகீரதன் புஷ்பராஜா இலங்கையில் நீர்வேலியைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கியூபெக் மாகாணத்தில் மிரட்டி பணம் பறித்த குற்றச்சாட்டுகளில் நான்கு தமிழர்கள் எதிர்கொள்கின்றார்கள். கியூபெக்கில் உள்ள ஒரே வீட்டில் சமீபத்திய வாரங்களில் நிகழ்ந்த தொடர்ச்சியான குற்றங்களை தொடர்ந்து இந்த நான்கு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். முப்பத்தி ஐந்து வயதான சுகிர்தன் சிவனேசன், நாற்பது வயதான மகேந்தன் சிவலிங்கம், நாற்பத்தி மூன்று வயதான ஜெசிந்தன் சிவலிங்கம், முப்பத்தி ஏழு வயதான ஜூலியன் அந்தோனி தெரான்ஸ் ஆகியோர் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். ஒரு வீட்டை குறிவைத்து நிகழ்ந்த தொடர்ச்சியான வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவங்களின் பின்னணியில் மிரட்டி பணம் பறிக்கும் முயற்சி நடந்ததாக கூறப்படுகிறது. இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.